Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. எல்லா வீடியோயும் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ தூக்கி விட்டு போகிறீர்கள். இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். அதே மாதிரி குறிப்பாக லண்டனில் இருக்கிறார்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. ஏனெண்டா இந்தியான் சம்பவம் அப்படி ஒரு சம்பவமாக தான் இருக்குது. நான் கனடாவில் விடுமுறையில் வந்து நிற்கிறேன். இப்போ ஒரு 2 கிழமையாக விடுமுறையில் பண்ணி வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த வீடியோக்களை பிடிக்காமலோ அல்லது என்ற வளர்ச்சி பிடிக்காமலோ இன்னும் தெரியல. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் சம்பவத்தை செய்து விட்டான். இமிக்ரேஷனை கடைக்கு காலையில் 9 மணிக்கு அனுப்பி விட்டான். இமிக்ரேஷன் போய் கடையில் வேலை செய்கிற என்ற ஸ்டாஃபை பிடிச்சி அவர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துருக்குது. எல்லாம் ஓகே. அவர் எந்த ஸ்டாஃப் சேஃப். அவர் ரெண்டா அவரை பதிஞ்சு அவர் வந்து என் கடையில் பதிஞ்சிருக்கிறார். அவர் தான் கடையில் மேனேஜ்மெண்ட் செய்கிறபடியாக அவர் ரெண்டு வேலை செய்து அவரை வந்து செக் பண்ணி போட்டு போயிட்டாங்க. அவங்கள என்ன இன்ஃபார்ம் பண்ணினவங்கன்னு சொன்னால், தங்களுக்கு இவருக்கு விசா இல்லைன்னு சொல்லி தங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணினபடியாக தான் தாங்கள் வந்தேன்னு சொல்லியும், வியாழக்கிழமையில தான் இவர் வேலை செய்கிறவர் என்று சொல்லியும் சொல்லித்தான் வந்தான். அப்போ என்ன இதில் என்னத்தை நான் சொல்ல வரேன்டா, எங்களை செல்ல குட்டிகளே, தமிழ் குஞ்சுகளே, என்ற செல்லங்களே, உங்களுக்கு ஏதாவது என்னில் கோபம் இருந்தால் கூப்பிட்டு 4 அடி அடியுங்கடா, அல்லது ரோட்டு வழியை நான் போவேக்க காரக்கரை விட்டு அடித்து கொல்லுங்கடா. அதுவும் இல்லையா செய்வின சூனியம் என்னத்தையா சுருட்டி கிருட்டி வச்சு என்ன ஏதோ ஒன்று செய்யுங்கடா. சும்மா தேவையில்லாமல் வேலை செய்கிற பொடிகளை பிடிச்சி கொடுத்து எனக்கு பிரச்சனை, நீங்கள் எனக்கு திருப்பி இமிக்ரேஷன் அனுப்பினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் லீகலாக பதிஞ்சபடி பதிஞ்சு தான் வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முதல் நான் விசா இல்லாத ஒரு படியை நான் பிடிச்சி வேலைக்கு வச்சிருந்து அவன் பிடிபட்டு 15,000 பவுண்ட்ஸ் கட்டி முடிச்சினான். அப்போ எனக்கு அனுபவம் இருக்கிறதால நான் விரும்பி விசா இல்லாத ஒருத்தரையும் நான் வச்சிருக்க விரும்ப மாட்டேன். விசா இல்லாத நீங்களும் என்னட்ட வேலை கேட்காதீங்கோ, ஏன்டா நான் அனுபவப்பட்டுட்டேன். சரிதானே? இந்த மாட்டி விடுறார்கள், ஒரு தடவை பிடிச்சி கொடுக்குறார்கள். என்னில் கோபம் இருந்தால் அல்லது என்னுடைய பிஸ்னஸில் கோபம் இருந்தால், ஒன்று எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் எந்த பிஸ்னஸை விட ஒரு பெருசாக பெரிய ஒரு பிஸ்னஸை எனக்கு முன்னுக்குள்ள கடையை வாங்கி பெருசாக போடுங்க, அல்லது எந்த கடையை என்ன விட்டு கடையை என்ன கிளப்பி போட்டு அந்த கடையை போடுங்க, ஏதோ ஒன்றை செய்யுங்கடா. பாவம் மற்றவ படிகள்கிட்ட எங்களை பழி வாங்கலாம்னு சொல்லி எதுவுமே தெரியாத படிகளை பழி வாங்காதீங்க. சரியா? இன்றைக்கு கஷ்ட காலத்துக்கு எந்த கடைக்கு ரெண்டவனுக்கு விசா இருந்தபடியாக எந்த பிரச்சனையும் இல்லை, அவனும் சேஃப் நானும் சேஃப். இதே இடத்துல ஒரு விசா இல்லாத படிகளுக்கு பாவம் பார்த்து நான் வேலையை கொடுத்தோ அல்லது அவன் வேலை இல்லாமல் வந்து என்ற கடைக்கு ரெண்டு வேலை செய்திருந்தால், இன்றைக்கு பிடிச்சி கொண்டு போயிருந்தால் அவன் வாழ்க்கை நாசம். எனக்கும் ஒரு 20,000 ரூபாய்க்கு பெரிய ஆப்பாக வச்சிருப்பீங்க. ஆப்பில் இருந்து தப்பிட்டேன். சத்தியமாக கனடா டைம் 4 மணிக்கு விடிய ஒழும்பி வாஷ்ரூம் போயிட்டு வந்து கேமரா ஒர்க் ஆப்பாக பண்ணுவதா கேமராக்களை கவுன்சில் கேமரா ஒன் பண்ணினோன்னா கடைக்குள்ள ஃபுல்லாக கவுன்சில் போனடிக்கா பக்கத்தில் கார படி சொன்னாலும் அண்ணன் உங்களோட கடைக்கு நிற்கிற படிகளை கவுன்சில் என்ன இமிக்ரேஷன் பிடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்லி. பிறகு ஒரு 1 ஹவர் 2 ஹவரில் அவங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்து விட்டுட்டாங்க. அதால் எனக்கு ஓகே. எனக்கு எதுவும் செய்யணும்னா வேறு ஏதாவது சம்பவம் செய்யுங்க. தயவு செய்து இமிக்ரேஷன் அனுப்பி அந்த பொடியல் வாழ்க்கையில் விளையாடாதீங்க. ஏன்னா என்னட்ட நிற்கிறவன் ஓகே சேஃப், வேறு யாருக்கும் இதெல்லாம் கர்மாடாப்பா. ஒன்றை வளர்ந்துடா மறந்துடாயங்கோ. மகிந்தர் கோத்தபாயாவுக்கா திங்க் பண்ணி பாருங்கோ. ஓஹோண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் சண்டை முடியக்கில்ல சிங்கள ஜனம் தூக்கி வச்சு தலையில் ஆடினது, எங்களை இயக்கத்தை அடிச்சிட்டோம்ண்டு. அதே சிங்கள ஜனம் கடைசியாக வீடு வீடெல்லாம் கொளுத்தி கொளுத்தி இருக்க இடம் இல்லாமல் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் அடித்து கலைச்சி நடு ரோட்டில் வந்துருந்தவங்க. இது வந்து கருமான்னு சொல்கிறது, இதை சொல்கிற கருமாண்டு. அப்படியான ஒரு கர்மாவை உங்களுக்கோ அல்ல உங்களோட குடும்பத்துக்கோ பிள்ளை ஊட்டிகளுக்கோ அதை வாங்கி கொள்ளாதீங்கோ. நான் உங்களுக்கு கெடுதல் செய்தால் எனக்கு அது திரும்பி வரும். நான் உங்களுக்கு ஒரு கல் எறிஞ்சா எனக்கு 5 கல் குறையாமல் வரும். அதில் நான் கவனமாக இருக்கிறேன், மனசுத்தமாக நான் இருக்கிறேன், அடுத்தவருக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கிறேன். என்னில் எந்த விதத்துலையாவது உங்களுக்கு பிடிப்பினை இல்லை அல்ல சந்தோஷம் இல்லைன்னு சொன்னால் சொல்லுங்க, நான் கண்ணை கட்டி போட்டு நிற்கிறேன், வந்து அடிச்சு போட்டு போங்க. நான் ஆரண்டு தெரியாமையாவது இருக்குன்னு தானே. எனக்கு தெரிஞ்சால் தான்டா நீங்கள் திருப்பி அடிப்பேன். அதால் என்ன மாதிரியான ஆட்களுக்கும் சரி யாருக்கும் இந்த கெடுதல் வேலை செய்யாங்க. கனடாவுக்கு நான் வந்து நிற்கிறேன், நான் உழைச்ச காசில் நான் கொண்டு வந்து ஏதோ செலவழித்து சுற்றி பார்த்து கொண்டு நிற்கிறேன். அது பிடிக்க இல்லையா சொல்லுங்கடா, நான் காசு தரேன், நீங்கள் வந்து கனடா பார்த்துட்டு போங்க, அல்லது வேறு யாராவது கொள்ளையே போயிட்டு வாங்க. அதை விட்டுட்டு கவுன்சிலுக்கு அடிச்சு ஒரு 20, சாரி, இமிக்ரேஷன் 20 இமிக்ரேஷன்காரன் வேலையை கொண்டு வந்து அவன் வேலை வட்டியில் அமிட்டு கொண்டு வந்து கடைக்கு வந்து ஒரு நாள் பொழுது உள்ள அவனோட சம்பளத்தை வீணாக்கி யூகே கவர்மெண்ட்டுக்கு ஒரு நட்டத்தை வச்சு, ஏன் உங்களுக்கு இந்த பாவ செயல், ஏன் இந்த பாவ செயல்? அப்படி கஷ்டமாக இருந்தால் போய் கவுன்சில் வீடுல போய் இருந்து வடிவா தருவாங்க, வாங்கி சாப்பிட்டு இருங்கோ. சன் டிவியில் ராமாக்களை பார்த்துக்கொண்டு கதைச்சி வீடியோ ஒழுக்கே இல்லை. இந்த வீடியோ போடுற நோக்கம், இதை தயவு செய்து யூகேல இருக்க ஒவ்வொரு தமிழ் ஆக்களுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. இது கன பேர் இதே வேலை செய்யும், இதே தொழிலாச்சேரிகள் ஆக்கள் சும்மா வீடுகளில் இருந்து இமெயில் அடிக்கிறது. அந்த கடையில் விசா இல்லாத 2 பேர், இந்த கடையில் அப்படி, இந்த கடை ஊத்தையாக இருக்குது, அங்கே நொட்டையாக இருக்குது, நொடசலாக இருக்குது. நாயலே முள்ளிவாய்க்காலில் போய் நக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் நொந்து நூலாய் கோமணம் இல்லாமல் வந்தாங்க. மறந்தே போனீங்கள். நானும் தான் எல்லாத்தையும் போய் நொந்து நூலாயும் வந்து வெளிநாடுகள்லையும் வந்து கேவலங்கிட்ட வேலை செய்கிறா உங்களோட வேலை. இதை நிறுத்துங்க. இப்படியா ஊத்த எளிய வேலை செய்யாங்க. இது ஒரு ஊத்த வேலை. தயவு செய்து இந்த வேலையை செய்யாதீங்க. கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் மண்டை கொதிக்குது உங்களோட வேலையில் கேட்க. கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையாண்டு. நன்றி.